Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்துட்டு திங்கக்கிழமை எடுத்ததுங்க. திங்கக்கிழமை வந்துட்டு நானும் என் பையனும் ஊருக்கு தாங்க கிளம்பியிருந்தோம். புதன்கிழமை வந்துட்டு மகா சிவராத்திரி வந்திருந்தது. அன்னைக்கு வந்துட்டு எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போகிறதுக்காக தாங்க திங்கக்கிழமையே நாங்கள் கிளம்பிட்டோம். என்னோடய பொண்ணு வந்துட்டு 10th படிக்கிறதால அவளால் லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் நான் இருந்து பார்த்துக்கிறேம்மா, நீயும் பையனும் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. இல்லைன்னா நாங்கள் குடும்பத்தோடு தான் போயிருப்போம். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் என் வீட்டுக்காரர் தாங்க என்னை என் பையனும் கொண்டு வந்து இறக்கி விட்டு ட்ரெயின் ஏற்றி விட்டு அப்புறம் அவரும் கிளம்பிட்டார். நானும் என் பையனும் மட்டும் ஊருக்கு போயிருந்தோம். கூட வந்துட்டு எங்கள் அத்தை, எங்கள் அப்பாவோட அக்கா, அவங்க பொண்ணுங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. சரின்ட்டு எல்லோரும் பாதி தூக்கத்தில் இருந்தோம். குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். சரின்ட்டு வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறமா மதுரை ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. மதுரை வந்துட்டாலே அந்த அளவுக்கு தூங்க மாட்டோம். டக்குன்னு ஒரு 1 ஹவர்லேருந்து 1.25 ஹவருக்குள்ளே நம்ம சாத்தூர் வந்துடும். இறங்கணும் இல்லையா, யாராவது ஒருத்தர் தூங்கிட்டா கூட வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறமா எல்லாருமே முழிச்சிட்டு பேசிக்கிட்டே தான் வந்தோம். சாத்தூர் வந்துட்டு 3:45க்கெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இறங்கினோன்னா கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டோம். எல்லாம் நல்லா அப்போ தான் தூக்கம் வரும். வீட்டிலேருந்து நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குற நேரம். சரின்ட்டு இறங்குனது உடனே ட்ரெயின் கிளம்புனதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக போகலான்னு சொல்லிட்டு உடனே ஒரு 5 நிமிஷத்துல ட்ரெயின் எடுத்துட்டாங்க. ட்ரெயின்லாம் கிளம்புனதுக்கப்புறமா பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். அதே ட்ரெயினில் நிறைய சொந்தக்காரங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. சரி, அவங்களும் அடுத்தடுத்து அப்படியே நடந்து வந்தாங்க. நமக்கும் டைம் ஆகுது, தூங்குற நேரம் வேறு. சரி டக்குன்னு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு ஆட்டோ ஏறி நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஃபோன் பண்ணுமா நான் வரேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்லியிருந்தார். ஆனால் அத்தையும் அவங்க பொண்ணோட வீடு வந்துட்டு அந்த பக்கம் தான் இருக்கிறதுனால ஒரே ஆட்டோவில் போய் இறங்கிடலான்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பொண்ணு வீட்டுக்கு போனாங்க. நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போனேன். போய் இறங்கிட்டு ஒரு 2 ஹவர் நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் தாங்க கிளம்பியிருந்தோம். அம்மாவை பார்க்கலன்னா எப்படி, சரின்ட்டு நான் என் பையனும் கடகடன்னு கிளம்பிட்டோம். அத்தையும் கால் பண்ணிட்டு நான் அப்படிக்கா வந்துடுறேம்மா, நீங்களும் வந்துடுங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஒரே பஸ்ஸில் போயிடலான்ட்டாங்க. அப்புறமா மாரியம்மன் கோயிலுக்கு இருக்கன்குடிக்கு போயிட்டு அப்படியே போகிற வழியில் நல்லா சில்லுன்னு இந்த இடத்துல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குமா, அதில் குட்டி குட்டி மீன்லாம் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே போயிட்டு பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். போயிட்டு அம்மாவுக்கு விளக்குலாம் போட்டிருந்தாங்க. எப்பயுமே போனால் விளக்கு போடுவேன். மிந்தி வேறு இடத்துல விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கோவிலுக்கு நேர் எதிரிலே விளக்கு போடுறாங்க. விளக்கு போடும்போது ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, குட்டி குட்டி கவரில் மஞ்சள் குங்குமம் ஸ்டாப்லர் பின் அடித்து தருவாங்க. நிறைய பேர் போட்டுட்டு கவரு ஸ்டாப்லர் பின்னு அப்படியே போட்டு போயிடுவாங்க. அது யாருக்காலையா குத்துனா என்ன வருது. நானும் கவரில் வாங்கினாலும் சரி, இப்போ வந்துட்டு பேப்பரில் மடித்து கொடுத்தாங்க. கவரில் வாங்கினா அந்த ஸ்டாப்லர் பின்னு கவர் எல்லாத்தையும் ஒரே கவரில் போட்டு டஸ்ட்பினில் போட்டுருவேன். யாரு காலையா குத்திடும், ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா, அதனால் அது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அழகாக சூப்பராக அம்மாவுக்கு விளக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு அம்மாவை நல்லபடியாக கண்குளிர தரிசனம் பண்ணோம். இருக்கன்குடி மாரியம்மன் அன்றைக்கி அலங்காரம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சும்மாவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கன்குடி மாரியம்மன்னா அம்மாவை நல்லபடியாக அன்றைக்கி கண்குளிர தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறமா சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் புதுச்சூருக்கு சொந்த ஊருக்கு கிளம்பணும். அப்படியே போகிற வழியில் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ரெண்டு பக்கமும் நல்லா தண்ணி அழகாக இருக்கும் பஸ்ஸுக்கு போகிற வழியில்.
அதே குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இன்னொரு மினி பஸ் பிடிச்சி தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம். போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஈவினிங் ஒரு 6:30 மணி போல் சொந்த ஊருக்கு கிளம்பி போயாச்சு. அங்கே போய் பார்த்தா வீட்டில் வந்துட்டு கிச்சனில் மட்டும் லைட் எரியல. பார்க்கும்போது ரொம்பவே இருட்டாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்இடி பல்ப் மட்டும் என் பையனை வாங்கிட்டு வந்து போட சொல்லியிருந்தேன். வீடு ஃபுல்லாக குட்டி குட்டி பூச்சி ஒட்டடையாக நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எதையுமே க்ளீன் பண்ண முடியாது. போனதே டயர்டாக வேறு இருந்ததா. சரின்ட்டு எங்கள் மாமியார் வந்துட்டு வீடு பெருக்கி விடுவாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி பெருக்கி விடுவாங்க. வாசல் மட்டும் அழகாக பெருக்கி தண்ணி தெளிச்சிருவாங்க. வீடு மட்டும் எப்பயாவது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு நான் என் பையனை காலைல செஞ்சுக்கலான்னு ஹால் மட்டும் நல்லா பெருக்கிட்டு மாப் போட்டு விட்டுட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு காலையில் 5:30 மணிக்கெலாம் தண்ணி வந்துருச்சுங்க. தண்ணி வந்ததுக்கப்புறமா தண்ணியில் பிடிச்சி முடிச்சுட்டு அப்புறம் வீடெலாம் ஒட்டரடிச்சு அழகாக மாப்பெலாம் போட்டு வீடு நல்லா சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.